எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளேதான் தண்ணி.
தென் மாவட்டங்கள்ல வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய மழை பெஞ்சு அந்த ஊரே வெள்ளக்கடா மாதிரி இருக்குங்க. அப்படி தென் மாவட்ட மக்கள் பூரா துயரத்துல இருக்கிறாங்க. இப்படி துயரகரமான நிகழ்வுல கூடவும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு பாஜக சங்கில் பண்ற காமெடி இருக்கு பாத்தீங்களா, அந்த துயரத்தையும் மறக்கிற காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர் மக்கள் உதவி செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல கண்ணுக்களவு கூட தண்ணி கிடையாதுங்க, நடந்தே போயிடலாம் ஈஸியா. அதுல ஜேசிபில உட்காந்துட்டு அவர் பூரா வீடியோ எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டு போட்டோலாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
அதை பாக்குற மக்கள் ஏன் ஏன் இவ்வளவு மக்கள் கஷ்டத்துல இருக்காரு, ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு ஏன் போட்டு அவர் பிடிச்சி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க.
ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்னத்தை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க?
ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், முக்கியமா கன்னியாகுமரி அதிக மழை பெஞ்சிருக்குது. கன்னியாகுமரின்னு சொன்னாவே பாஜக யாருன்னு வருவாரு, எம் ஆர் காந்தி ஞாபகத்துக்கு வருவாரு. யாரு நினைக்கிறீங்க? மனித புனிதருங்க அவரு. அது பாத்தீங்கன்னா செருப்பு போட்டு நடந்தா பூமாதேவிக்கு பாரமா இருக்குங்கிறதுக்காக செருப்பே போடாம நடக்கிற உத்தம புருஷர் அவரு. இவ்வளவு மழை வெள்ளக்கடா மாறி இருக்கு ஐயா, அவருடைய கன்னியாகுமரி வெள்ளக்கடா இருக்கு, இப்பவும் செருப்பு போடாம தான் காமெடி பண்ணிட்டு இருப்பாரா அப்படின்னு உணர்வுதார மக்களும் நம்ம எம் ஆர் காந்தியை போட்டு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா அப்படி தென் மாவட்டங்களை வந்து வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கிற காயல்பட்டினத்துல மட்டும் தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. அதாவது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துல பதிவு செய்யப்பட்ட மழையிலே ரெண்டாவது அதிகபட்ச மழை அதான் சொல்றாங்க. கூட பாத்தீங்கன்னா மாதிரி திருநெல்வேலியில தூத்துக்குடி எல்லாத்துலயும் முந்நூறு சென்டிமீட்டர், அதாவது முந்நூறு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, முப்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா பல ஊருமே வெள்ளக்காடா மாறிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். சொல்ல போனா இது மேக வெடிப்பு கூட கிடையாது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னை வெள்ளம் பாத்தீங்களா, அப்ப அது மேக வெடிப்புனாங்க. அதாவது திடீர்னு மழை கொட்டிடும் அப்படின்னு. அப்படிப்பட்ட மேக வெடிப்பு கூட இது கிடையாதாமா. இது வந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சினால பெய்யப்பட்ட மழை தானாமா. ஆனா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியிலே பெஞ்ச அதிகபட்ச மழை இது அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிற வானிலை அறிக்கை எல்லாமே சொல்லுன்னு வச்சுங்களேன். இப்படிப்பட்ட மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து காலநிலை மாற்றம் தாங்க. இந்த மாதிரி காலநிலை மாற்றம் ஏற்படும் போது நம்ம எதிர்பாராத அளவுக்கு மழை பெய்யும், இது யதார்த்தம் தான் அப்படின்னு இதுக்கு பலர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்படி தென் மாவட்டம் மாதிரி வெள்ளக்கடா மாறி இருந்த சமயத்துல வேறு சில பேர் வேறு சில காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது சென்னை வெள்ளக்கடா மாற என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சென்னை மக்களுக்கு நம்ம சென்னை மக்களுக்கு பிரெட் வேணுமா, பிஸ்கெட் வேணுமா, இல்ல பால் போயிட்டு வேணுமா சொல்லுங்கப்பான்னு சொல்லி மற்ற மாவட்டத்துல இருக்கிறவங்க காமெடி பண்ணுவாங்க. அதான் சாக்குன்னு வச்சு இப்ப தென் மாவட்ட வெள்ளம் மறக்கும் போது சென்னை மாவட்டக்காரங்க அப்புறம் என்னையாட காமெடி பண்ணீங்க, இருப்பா உங்களுக்கு பிரெட் வேணுமா இல்ல உங்களுக்கு பிஸ்கெட் வேணும்னு அவங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தரோட துக்கத்துல பூந்து அந்த மக்கள்கிட்ட காமெடி பண்றதுக்கு பத்தில ரொம்ப கேவலமான காமெடி, அந்த காமெடி தான் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை விட்டு மட்டும் எந்த மாதிரி காமெடி பண்ணலாம்? அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை தான் காமெடி பண்ணக்கூடாது. ஆனா பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற பேர் வராங்க பாத்தீங்களா, இந்த பாஜக நயினார் நாகேந்திரன், நம்ம அண்ணாமலை, சீமானு, அந்த மாதிரி ஆட்களை காமெடி பண்ணலாங்க. நினைச்சு பாருங்க, கணுக்கள் அளவு கூட தண்ணி இல்லாத இந்த ரோட்லயே பாத்தீங்கன்னா ஜேசிபில உட்காந்து ஜம்முன்னு வராரு பாத்தீங்களா. அதுக்குள்ள விதை யாரு போடுன்னு நினைக்கிறீங்க? நம்ம அண்ணாமலை தாங்க. பாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில வெள்ளம் வச்சு பாத்தீங்களா, அப்ப பாத்தீங்கன்னா தடந்தே போயிடலாம், அப்படியே கணுக்கால தண்ணி தான் இருக்குது. அப்பயே போட்டை வச்சுக்கிட்டு மோட்டரை போட்டு சுச்சுன்னு போனாருங்க நம்ம அண்ணாவில. அதோட ரிசபலன்ஸா தான் இப்ப ஜேசிபில ரைடெல்லாம் எடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். அந்த காமெடியோட ரிசபலன்ஸ் தான் இந்த காமெடி. இப்படி சென்னை வெள்ளம் நடந்து முடிஞ்சு இப்ப தென்னோட வெள்ளம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி மக்கள் பூரா துயரப்படுக்கிற சம்பவத்துல என்ன பண்றது? சென்னையில வெள்ளம் நடந்தா மூட்டையை தூக்குறது, தென் மாவட்ட வெள்ளம் நடந்தா ஜேசிபில போறது அப்படின்னு வேறோட காமெடி பண்ணிட்டு இருக்கிற நம்ம சங்கிங்க தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கஞ்சி மங்கி அடங்கோ.
இப்படி கணுக்கு அளவு கூட தண்ணி இல்லாத ரோட்ல ஜேசிபிலேயே வட வந்துட்டு இருக்கிறோம். நயினார் நாகேந்திரன்லாம் நம்ம அண்ணாவோட பார்த்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? சென்னை வெள்ளத்திலேயே நம்ம கேச விநாயகர் மூட்டை தூக்குறத பார்த்து ஓ எனக்கு போட்டி வரையாப்பான்னு சொல்லி அவரே மூட்டை தூக்கினாலுங்க.
இந்த மூட்டை தூக்குங்க அங்கிள்.
எந்த மூட்டையை தூக்குனா நான் பேசாம இரு.
ஒரு போட்டோ ஒரு போட்டோ.
என்ன பண்ணுவாரு? அப்படியே தென் மாவட்டத்துக்கு வந்துட்டு இப்படி சென்னையில ஒரு போட்டு காமெடி பண்ணாரு. அதே மாதிரி இங்க வந்து ஒரு போட்டு காமெடி பண்ணாருங்க. போட்டு காமெடி பண்றவரை மட்டும் இல்லாம அங்க பஞ்சு முட்டி தூக்குனாரு. அதே மாதிரி இங்கேயும் சில பஞ்சு முட்டி தூக்கி வித்த காட்டுவாருன்னு வச்சுங்களேன். பின்ன அண்ணாமலையோட காமெடிகள் இனி வரிசையா வர இருக்குது, பொறுத்து பார்த்தா தெரியும்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் நான் அண்ணாமலை மட்டும் தான் காட்டணும்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சீமான் இருக்காரு நாங்க, அவர் வேற எவ்வளவு காமெடி பண்ணுவாரு பாருங்க. சென்னை வெள்ளத்திலே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஆறாயிரம் நிவாரண உதவி வழங்குச்சுங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பூரா. அதுக்கே நம்ம அண்ணன் வந்து எதுக்குங்க ஆறாயிரம் நான் மக்களை பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா? எதுக்கு ஆறாயிரம்? ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கவே கூடாதுங்க. ஆயிரமா கொடுத்துட்டேன்னு சொல்லுவீங்க, இது நிவாரண தொகைமீங்க, ஊக்க தொகைமீங்க, இதெல்லாம் தேவையான கேட்ட நிவாரண தொகையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு மாசம் பெட்டி கொடுத்தாரு.
ஆறாயிரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுல எத்தனாயிரம் கோடி போகும்னு சொல்லு. இப்ப காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா தம்பி? இது நிவாரண தொகைம்பீங்க, அப்புறம் உரிமை தொகைம்பீங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சரியா என்ன இப்படி பேசுறாருன்னு பார்த்தா பேசி முடிச்சு அப்படியே திரும்பிட்டு தம்பி அண்ணனுக்கு நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு அங்கிட்டு பேசுவாரு. அதாவது அரசாங்கம் வந்து காசு கொடுத்துன்னு வச்சுக்கலேன், அதெல்லாம் தேவையில்லை எதுக்குங்க அப்படின்னு பேசுவார். ஏன்னா அது நினைவு முடிச்சு முன்னாடி தம்பி கிட்ட போயிட்டு என்னப்பா அண்ணனுக்கு வெள்ள நிவாரண நிதி கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்பாரு.
அது வேற வாயி. இது நார வாயி.
ஏற்கனவே சென்னை வெள்ளத்துல இருந்து சென்னை மக்களை பாதுகாத்ததே நம்ம சீமான் தான்ப்பா அப்படின்னு சாட்டை துரைமுருகன் வீடியோ எல்லாம் போட்டு பரபரப்படுத்தினாப்ல. அதாவது சென்னை மீட்ட சீமான்னு ஹேஷ்டேக்லாம் போட்டாப்ல. ஆல்ரெடி சென்னை வெள்ளத்துல இருந்தே அவர் காப்பாத்திட்டாருன்னா நினைச்சு பாருங்க. இப்ப தென் மாவட்ட வெள்ளத்துக்கும் வந்துருவாரு நம்ம அண்ணன், வந்துட்டு தென் மாவட்டங்களை மீட்டு சீமானும் போட்டுருவாரு அப்படின்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் பரபரப்பா இருக்குன்னு வச்சுங்களேன்.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
அது நம்ம அண்ணன் நினைப்பாரு. என்ன நினைப்பாரு? இந்த மாதிரிலாம் வெள்ளம் கிள்ளம் வருதுன்னு வச்சுக்கவேன், அவருக்கு ரெண்டு ஒரே கலர் ரெண்டு மாங்காய் மாதிரி ஈஸியா அரசாங்கம் திட்டிட முடியும். வந்துட்டு என்னப்பா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட முடியும். இன்னொரு பக்கம் தம்பிகள்கிட்ட போயிட்டு அண்ணன் வெள்ள நிவாரண நிதி கரெக்ட் பண்றப்ப அண்ணன் வங்கியில காசு போடுன்னு கலெக்ட் பண்ணிட முடியும். அது பாத்தீங்கன்னா ஒரே கலர் ரெண்டு மாங்காய் எப்படி ஒரே வெள்ளத்துல அரசாங்கம் திட்டிக்கலாம், தம்பி இருந்து காசு வசூல் பண்ணிக்கலாம்.
எப்படி பார்த்தாலும் என் பிசினஸ் சக்சஸ் தான்.
அந்த வகையில சென்னை வெள்ளம் இப்ப தென் மாவட்ட வெள்ளம் எப்படி பார்த்தாலும் அண்ணனோட கல்லா மட்டும் நல்லா கட்டின்னு பாத்துங்களேன்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.